தூக்கம் வராமல் புரண்டு கொண்டிருந்தார் கோபாலன். மனசுக்குள், எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு இங்க சரிப்படாது, வசதி போராது, வேற வீடு வாங்குறதா முடிவு பண்ணிட்டோம். இந்த வீட்டை வித்துட்டு எங்களுக்கு சேர வேண்டியதை கொடுங்க, எங்க வழிய நாங்க பார்த்துப்போம் என்று ஜெயந்தியும் ஸ்ரீதரும் பேசியவையே மீண்டும் மீண்டும் ரீவைண்ட் ஆகின என்று தான் சொல்ல வேண்டும். வீட்டை வித்துட்டா நாங்க எங்க இருக்கிறது ஜெயந்தி? கேட்டாள் அலமேலு. இதென்ன கேள்வி அத்தை? எங்களோட ஆறு மாசம் செந்திலோட ஆறு மாசமும் இருங்களேன் என்று சொன்னார். அதாவது எங்களை நாடோடிகளாட்டமா அலைய சொல்ற. சரி வேணாம், அதான் மாமாவுக்கு பென்ஷன் வருதில்ல, அதுல வாடகைக்கு ஒரு வீட்டை பிடிச்சுக்கிட்டு இருங்களேன் என்று சொன்னாள். பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சா கொஞ்சம் தியாகம் பண்ணி தான் ஆகணும் அத்தை என்று நொடித்து கொண்டாள் ஜெயந்தி என்று தான் சொல்ல வேண்டும். ஆமாம்மா, நீ சொல்லிதான் தியாகத்தை பத்தி நான் தெரிஞ்சுக்கணுங்கிறது என் தலையெழுத்து. என்ன செய்யறது, வயசான காலத்துல நிழலா இருக்கணும்னு தான் வாயை கட்டி வயத்தை கட்டி இந்த வீட்டை கட்டினோம். இப்படி இதை வித்துட்டு நடுத்தருவில் நிற்க வேண்டி வரும்னு தெரிஞ்சிருந்தா கட்டாமலேயே இருந்திருப்போம் என்று சொன்னார். இந்த வீடு ஜெயந்திக்கு பிடிக்கலப்பா, புறா கூடு மாதிரி வீட்டில் இத்தனை பேர் மூச்சு முட்டுறாப்புல இருக்குன்னு ஃபீல் பண்றா. மாடனா ஃப்ளாட்டுக்கு குடியேறலான்னு சொல்றா. என் பங்கை தானப்பா கேட்குறேன், இதுக்கு ஏன் எத்தனை பேச்சு என்றான் ஸ்ரீதர். நீ பிறந்து தவழ்ந்த வீடுடா இது, இதை போய் விற்கணுங்கிறியே, உன் போக்கே சரியில்லடா குமைந்தாள் அலமேலு. பிறந்த வீடாம் பிறந்த வீடு, பஞ்ச மாதிரி அம்சமா அழகா மாடனான வீடு வாங்க கூடாதா சீறினாள் ஜெயந்தி. யாரு வேண்டானது, திவ்யமா வாங்குங்க, சந்தோஷம்தான். ஆனா வாழற வீட்டை வித்துடு வித்துடுனா என்ன அர்த்தம்? ஏண்டா ஸ்ரீதர், அம்மா அப்பாவும் கூட அறத பழசுதான். அப்ப எங்களை உதறிட்டு அம்சமா மாடனா வேற அம்மா அப்பாவை விலைக்கு வாங்கிடுவீங்களா என்றாள் அலமேலு பதிலுக்கு. ஆமா, காலுக்கு உதவாதத கலட்டி எரியறாப்புல ஒண்ணுக்கும் ஆகலைன்னா உபத்திரம் இல்லாம எங்கேயாவது முதியோர் இல்லத்துல கொண்டு போய் தள்ளிட வேண்டியதுதான் என்றாள் ஜெயந்தி ஆங்காரமாக. கேட்டு கொண்டிருந்த எல்லோருக்குமே சிவுக்கென்றாகிவிட்டது. சட்டென்று ஜெயந்தியின் அந்த பேச்சு ஸ்ரீதருக்கும் என்னவோ போலிருந்தது. ஏன் வீண் பேச்சு? அப்பா, பத்து நாளைக்குள்ள எனக்கு பணம் வேணும், ஏற்பாடு பண்ணுங்க, அப்புறமா ஃபோன் பண்றேன். ஜெயந்தி வா போகலாம் என்று மடமடவென வெளியேற அவளும் பின்தொடர்ந்தாள். வீடு கல் என்றாகிவிட்டது. அலமேலு அறைக்குள் நுழைய கோபாலன் அப்படியே சமைந்து போனார் என்று தான் சொல்ல வேண்டும்.
கோபாலன் படுக்கையிலிருந்து மெதுவாக எழுந்து சென்று புழக்கடை கதவை திறந்தார். சிலு சிலுவென தென்றல் மிதந்து வந்து முகத்தை தழுவியது. பௌர்ணமி நிலவு இலைகளில் அழித்து அழித்து புது கவிதை எழுதி கொண்டிருந்தது. விழிகளை ஏறெடுத்தார். அறநெல்லி மரம் நிலா ஒளியில் குளித்து கொண்டிருந்தது. இது ஸ்ரீதர் பிறந்த மூன்றாவது மாதம் ஆசையாய் அலமேலு நட்டு வைத்தது. இந்த இரண்டு குட்டை தென்னை மரங்களும் ஸ்ரீதருக்கு பிறகு அடுத்தடுத்து பிறந்த தவறிப்போன குழந்தைகளின் நினைவில் வைத்தது. எலுமிச்சையும் வாழையும் செந்தில் பிறந்த போது இது தவிர மருதாணி, முருங்கை, சுண்டை, பாகல், கையகல கீரை பாத்தி, வாசல் புறமாக நித்திய மல்லி, பவளமல்லி, ரோஜா இப்படி பசுமையாய் கோபாலன் பணியிலிருந்து ஓய்வு பெற்றதும் தோட்டம்தான் தோழமையுடன் கை நீட்டி அணைத்து கொண்டது. ம் மூச்சை இழுத்து விட்டார். குழந்தைகளைப் போல வளர்த்ததையெல்லாம் யாருக்கோ விற்று விடுவதா என்று மனம் பொங்கியது. இருளில் மெல்லிய போர்வையில் நிலவின் ஒளி கிரகணங்களில் யாரோ அமர்ந்து மெல்ல பேசுவது கேட்டது. மல்லிகை பந்தலின் கீழே சிமெண்ட் மேடையில் மசமசவென தெரிந்தது. கோபாலன் ஊன்றி பார்த்தார். ஓ, செந்திலும் அனுவும். இவர்களுக்கு தூக்கம் வரவில்லையா? மகனும் மருமகளும் அந்தரங்கமாக பேசிக் கொள்கையில் தகப்பனே ஆனாலும் அங்கே நிற்பது தர்மமாகாது என்று தோன்றவே அவர்களின் தனிமை சுகத்தை கலைக்க மனசு இல்லாமல் சப்தமின்றி வீட்டிற்குள் திரும்ப முனைந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். செந்திலின் குரல் காதில் மோதியது. அவ்வளவு பணத்துக்கு எங்க போறது அனு? இன்னி ரேட்டுக்கு இந்த வீடு நாற்பது லட்சம் ரூபாய்க்கு மேலேயே போகும். அப்படி பார்த்தா இருபது லட்சம் ரூபாய் ரூபாயாவது நம்ம ஸ்ரீதருக்கு தர வேண்டியிருக்கும். கொஞ்சம் குறைச்சாலும் ஜெயந்தி அண்ணி விடுவாங்களா? அனு, உன் புருஷன் சின்ன automobile workshop owner, Sridhar மாதிரி பெரிய ஆபீசர் இல்லை. என்னங்க நீங்க இப்படி பண்ணினா என்ன? ஊர்ல என் பேர்ல இருக்கிற வீட்டையும் நிலத்தையும் வித்துடுவோம். நீங்க ஒர்க் ஷாப் மேல பேங்க்ல கடன் கேளுங்க. போதலைன்னா என் நகை இருக்கு, கைமாத்தா யாரிடமாவது கடன் வாங்குவோம். இந்த வீட்டை விற்க வேணாங்க. இது வேற கைமாறினா மாமாவும் அத்தையும் தாங்க மாட்டாங்க. ஏ, என்ன நீ சீரியஸாக தான் பேசுறியா? உன் கிராமத்து வீடு பெருசு, இது சின்ன வீடு தான் அனு. உன் வீட்டை விற்கிறதுலையே உனக்கு வருத்தம் இல்லையோ? ஏன் கேட்குறேன்னா, இதை விற்று பங்கு கொடுன்னு அண்ணி ஒத்த காலில் நிற்கிறாங்க. இத்தனைக்கும் அவங்க எங்கள் அப்பாவோட சொந்த தங்கச்சி பொண்ணு. அவங்க விற்கிறதுலையே குறியா இருக்காங்க. நீ வெளியே இருந்து வந்தவ, நீ என்னமோ வீட்டை விற்க கூடாதுங்கிற.
ஆமா, உனக்கு மட்டும் வேற அழகா மாடனா இருக்கிற வீட்டுக்கு குடித்தனம் போகணும்னு ஆசை இல்லையா அனு என்று கேட்டான் செந்தில். அணுவின் பதிலை தெரிந்து கொள்ளு கொள்வோமென்ற ஆசை கிளர்த்தது கோபாலனுக்கு. சுவர் ஓரமாக இழைந்து நின்று கொண்டான். ஐயா, என்னங்க நீங்க இப்படி கேக்குறீங்க? மாமாவும் அத்தையும் ஆசை ஆசையா சிக்கனமா குடும்பம் நடத்தி சேர்த்து வச்சு பார்த்து பார்த்து கட்டின வீடு இது. மாமாவோட ஃப்ரெண்டு ஒருத்தர் ரெட்டிக்காரன்னு மாமா கூட கூப்பிடுவாரு. அவர் அடிக்கடி தெலுங்குல தேசமன்டே மட்டிக்காது மனுஷையலுன்னு பாட்டு பாடுவார். ஒரு நாள் அதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டப்ப அவர் சொன்னார், தேசம்னா வெறும் மண்ணு மட்டுமல்ல, உணர்வு பூர்வமான மக்கள் நிறைந்தது அப்படின்னார். அதே போல மாமாவுக்கும் அத்தைக்கும் இந்த வீடு வெறும் சிமெண்ட் செங்கல்லால ஆனது இல்லைங்க. இது ஒரு உணர்வு குவியல். ஒவ்வொரு இடத்துக்கும் அவங்க கிட்ட ஒரு கதை இருக்குது. நினைச்சு பார்க்க நேசம் நிறைந்த நினைவு இருக்கு. தோட்டத்துல இருக்கிற ஒவ்வொரு செடி கொடிக்கும் அவங்க கிட்ட ஒரு ஞாபகம் இருக்கு. எல்லாமே அவங்க வாழ்க்கையோட சம்பந்தப்பட்டது. இன்பமும் துன்பமும் எத்தனையோ வகையான நினைவுகள். வயசாக இந்த ஞாபகம் அப்படியே அவங்க மனசுல மணக்க மணக்க சாமராணி புகை போல சுழன்றுகிட்டே இருக்கும். அதை பறிச்சுட்டா அவங்க உயிரிலிருந்து ஜீவனையே பறிச்சு எறியறாப்புலதான். என் கிராமத்து வீடு பெருசுதான், ஆனா அதுல என்னோட எந்த நினைவு பதிவுகளும் கிடையாது. எங்க அப்பா அம்மாவோட வாசனைகளும் இல்லை. அதனால அதை விற்கிறதுல எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. எனக்கு நினைவு தெரிஞ்சு அங்கு எதுவுமே இல்லை. யாரோ குடுத்தனம் பண்றாங்க. ஆனா இந்த வீடு எனக்கு அப்படி இல்லை. கல்யாண மாலைய சுமந்துக்கிட்டு நான் அடியெடுத்து வச்ச வீடு இது. கனவுகளோட வந்தவளை ஆதரிச்ச வீடு இது. எனக்கும் பொக்கிஷம் போல மாறிடுச்சு. மாமா அத்தை காலத்துக்கு பிறகும் அவங்களோட ஞாபகத்தை ஒரு மனோரஞ்சித பூ மாதிரி வாசனையா பரப்பி நிற்கும். நம்ம பிள்ளைகளுக்கும் தாத்தா பாட்டி வாழ்ந்த வீட்டில் வாழ்ற குடுப்பனை கிடைக்கும். அது ஒரு வர மாதிரி. என்ன சொல்றீங்க என்றாள் Anu. Anu, you are great. Senthil உணர்வு மிதூர சொல்வது கேட்டது. கோபாலன் உணர்ச்சி மேலீட்டில் தள்ளாடி சுவற்றை கெட்டியாக பிடித்து கொண்டான். தோள் மீது மெத்தென்று கை ஒன்று படர்ந்தது. இவளும் கேட்டிருப்பாளோ? அதற்கு சாட்சியாக கன்னம் ஈர விழுதை தாங்கி நின்றது. மெதுவாக ஆதரவுடன் கைகளை பற்றி கொண்டு படுக்கைக்கு வந்து விட்டார்கள் இருவரும். ஒரு வார்த்தை கூட எழுப்பவில்லை அங்கே. இளையவர்கள் எல்லோரும் சுயநலவாதிகள் இல்லை. அணுவை போல முதியவர்களின் உணர்வுகளை பாராட்டுபவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஒரு சின்ன பெண் எத்தனை துல்லியமாய் தங்களின் உணர்வை படம் பிடித்து விட்டாள் என்று இருவரின் மனதிலும் ஒரே எண்ணம்தான் ஓடியது. நெஞ்சு பெருமிதத்தில் துள்ளியது. இளையவளின் புரிதல் தந்த மகிழ்ச்சியில் முகத்தில் சந்தோஷம் தெரிந்தது. மனசு நிறைந்து லேசாகியது. மனதுக்குள் உணர்வுகள் ஒரு மாமலை போல பொழிந்து கொண்டிருந்ததில் ஈரம் கசிந்தது. வாழ்த்தியது நெஞ்சம். ஜன்னல் வழியே மலர்ந்துவிட்ட மல்லிகையின் மணம் ஒரு திருடனைப் போல ரகசியமாக அறைக்குள் நுழைந்து ரம்மியமாய் மனதை நிறைத்தது என்றான்.